Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோன்னா, மருமக தான் இப்போ உள்ள ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி அவங்க தான் ஏதோ செய்ய போகிறாங்களாம். நான் இன்றைக்கி என்ன செய்கிறீங்கன்னு கூட கேட்கல, இன்றைக்கி அவங்க கையில் கொடுத்தாச்சு.
அத்தை.
ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நம்ம கட்டியிருக்க சாரீ மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம். நான் கட்டியிருக்க சாரீ ஒரு த்ரீ டேஸ் பேக் நம்ம கொடுத்துருந்தோம். சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எக்கச்சக்கமான பேர் நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்ததுனால திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சாரியோட rate four eighty rupees with blouse இந்த மாதிரி இருக்கும். டபுள் ஷேடில் இது வந்து பாப்கார்ன் சாரீஸ், ஃபுல்லாக கோல்டன் கலரில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, அழகான டாசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மருமக கட்டியிருக்க சாரீ வந்து நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். பட் இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸாக வந்து த்ரீ ஃபார்ட்டிக்கு கொடுத்த லினன் காட்டன் இன்றைக்கி த்ரீ டென்னுக்கு தான், முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்கோம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் பார்டர் வந்துடும். இன்றைக்கி வந்திருக்க கலர்ஸ் எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ். சாரிக்கு ப்ளவுஸ் மட்டும் இந்த மாதிரி வரும். அவங்க வேறு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ். ஓகேங்களா? சாரிக்கு முந்தி கட்டு இந்த மாதிரி நல்ல டார்க் கலரில் முந்தி இருக்கும், நேவி ப்ளூ கலரில். இது வந்து என்னென்னா கிரே கலரில் நல்ல dark navy blue colour. Saree வந்து வெயிலுக்காகவே நம்ம காட்டன் சாரீ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். வெறும் த்ரீ டென் ருபீஸ் மட்டும்தான். ஸோ தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் பாருங்கள். ஓகேங்களா? மீதி வந்து நம்ம மருமக எடுத்துக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குக்கீஸ் செய்கிறது தான். ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம வந்து குக்கீஸ் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதெல்லாம் வச்சு செய்யணுங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து மைதா மாவு. இது வந்து கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி கிராம்ஸ். ஓகேங்களா? இது எடுத்துக்கோங்க. ஒன் ஃபார்ட்டி கிராம்ஸ்க்கு இங்கே வந்து fifty grams of sugar powder பண்ணி வச்சுக்கோங்க சுகரை. ஓகேங்களா? அந்த சுகரு, அது கூட நமக்கு வந்து பட்டர். ஓகேங்களா? இவ்வளோ தான். இது வந்து நான் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் கிராம் போதும். நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இந்த இது வந்து அந்த மேலே வந்து நம்ம ஆட் பண்ணுற ஒரு இது மாதிரி கார்னிஷ் பண்ணுறதுக்கு அந்த குக்கீஸ் கூட இது பண்ணி சாப்பிட்டுச்சுட்டு அழகாக இருக்கும்ல, அந்த அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து இது எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் பட்டரை வந்து இந்த கண்டெய்னரில் போட்டேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்ன நம்ம வந்து இந்த கார்னிஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா, ஒரு சாக்கோ சிப்புங்கிறது வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நட்ஸு வேணும்னா நட்ஸு, இல்லை நீங்கள் சாக்கோ சிப்பு வச்சுமே மொத்த பிஸ்கெட்டுமே நீங்கள் பண்ணிடலாம் குக்கீஸை. அப்படி நான் வந்து என்ன எடுத்துருக்கேன்னா இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி. ஓகேங்களா? இது மூணு வச்சு நான் different different types of cookies வந்து பண்ணலான்னு இருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, இந்த இதுவை வந்து நல்லா இந்த பட்டரை போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம மைதா ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. நல்லா ஒரு மாதிரி டோ மாதிரி வரணும். ஓகேங்களா? திக்காக வரணும், லூஸாக இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க, பால் ஊற்றிடாதீங்க.
பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாக போட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா மைதாவை போட போகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் நல்லா அழகாக இந்த மாதிரி திக்காக இருக்கணும், ஓகேங்களா? நல்லா டோட் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும், ஓகேங்களா? ரொம்ப லிக்விடாலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு இல்லைன்னா மாவு ஆட் பண்ணிக்கோங்க, மைதா, ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வந்து குட்டி குட்டியாக ரவுண்ட் போட்டு இந்த இது கூட இது பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு பிளெயினான ஒரு இது எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து அதில் போட்டுக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குக்கீஸாக க்ரியேட் பண்ண போகிறேன், கரெக்டாக? ஸோ அதுக்காக ஸோ என்ன பண்ண போகிறோன்னா இதை வச்சு நம்ம நாலு இதுவாக கட் பண்ணிக்கலாம். நான் என்ன நாலு இது எடுத்திருக்கேன். ஸோ நாலு இதுவாக கட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இது இதுக்கு வந்து சாக்லேட் எடுத்துக்கிட்டேன்னா இதுக்கு வந்து நட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு டோவாக வந்து நாலுத்தையும் செப்பரேட் செப்பரேட்டாக க்ரியேட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஒன் செகண்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நட்ஸ் நட்ஸை போட்டு இதை வந்து கொஞ்சம் இதில் போட்டு இப்படி இது பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி டோவாக மூணு டோ நாலு டோ எடுத்திருக்கேன். இது வந்து சாக்கோ சிப்பு, இது வந்து நட்ஸு, இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி, இது வந்து சாக்லேட், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா இப்போ வந்து நம்ம ஓவனில் தான் வந்து வைக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா வந்து குக்கரில் கூட வச்சுக்கலாம், இல்லை நார்மலாக நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு அது மேலே வச்சு சூடு பண்ணுவோம்ல, கேக்லாம் செய்கிற மாதிரி நார்மலாக எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதை நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சோண்டாக எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ரவுண்ட் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி லைட்டாக இப்படி தட்டி அழகாக ஒரு டோ ஷேப்க்கு எடுத்துகிட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பில் அழகான குக்கியாக வந்து இது வந்துடும் நமக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டோ டோவாக பிரிச்சிட்டோம். குக்கீஸ் தனியாக, இந்த மாதிரி நட்ஸ் தனியாக, ஃப்ரூட்டி டூட்டி சாக்லேட், ஓகேங்களா? இது என்ன பண்ண போகிறோம்னா இப்போ வந்து நம்ம ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் வச்சு நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுத்து மைக்ரோவேவில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம், ஓகே ஓகேவா? Fifteen to twelve to fifteen மினிட்ஸில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு மேலே விட்டிங்கன்னா சில டைம் ஹார்ட் ஆகிடும், இல்லைன்னா கறியை கூட செஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. கரெக்டாக மிதமான இதில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அதுவே வந்து ஏரில் இருந்து நார்மல் டெம்பரேச்சர்லேருந்து கிறிஸ்பியாக மாறிடும், ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் வச்சு இதை ப டுவெண்ட்டி டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்து பண்ணி எடுத்துகிட்டு வருவோம், ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் ஹீட் ஆக டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இப்போது இது கொஞ்சம் நல்லா இதுவாகிடுச்சு, ஓகேங்களா? பாருங்கள், ஸோ நீங்கள் வேணும்னா இதில் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி கொக்கோ பிஸ்கெட்டாக கூட குக்கீஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நான் இப்போ வெறும் பட்டர் மைதா மட்டும் போட்டுக்கலாம்ல. ஸோ இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், ஓகேங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் வந்து குக்கி எடுத்திருக்கேன். இப்போது வந்து பாருங்கள், சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லாயிருக்கும். இந்த குக்கீஸ் அங்கங்கே கவனிச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. Natural cookie, I mean home வீட்டில் செய்கிற இந்த குக்கி பிஸ்கெட்ஸ் இருக்கும், அதே பிஸ்கெட் டேஸ்ட் தான் வருது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக அவங்க லைக் பண்ணி லைக் பண்ணி நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. வெளியில் போய் அன்ஹைஜீனிக்காக சாப்பிட்றத விட வீட்டில் நம்மளே வந்து செஞ்சு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். ஸோ ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ ரிலேட்டடான திங்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா A K B கிச்சனை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் A K B கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.